Are you ready? Break it down!
என்ன இப்போ வாங்க போவோமா?
இன்றைக்கி Amazonலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. என்ன பார்சல்னே தெரியல, ஆனால் இந்தியன் போஸ்ட்லேருந்து வந்திருக்கு. Amazonல இப்போவும் Amazon பார்சல்லேருந்து தான் வரும். ஆனால் இந்த தடவை இந்தியன் போஸ்ட்லேருந்து வந்திருக்கு. அதனால என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கைஸ், பேட்ரி ஆர்டர் போட்டது வந்திருக்கு. இது ஒரு வாட்ச் இருக்குது, அது ரீஸ்டோர் பண்ணதுக்காண்டி ஆர்டர் போட்டிருந்தேன். சரி, இனி ரீஸ்டோர் பண்ணிவிட்டு ரீஸ்டோரேஷன் வீடியோ எடுத்துகிட்டு எனக்கு காட்டுறேன். பேட்ரி சைனர்ஜி பேட்ரி 10 பேட்டரி ஆர்டர் போட்டேன், 10 பேட்டரி வந்திருக்கு. இதெல்லாம் வாட்ச் கிடக்கு, அதெல்லாம் இன்றைக்கி ரீஸ்டோர் பண்ண போகிறோம், ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஒன்று ஒன்றா ரீஸ்டோர் பண்ணுவோம். நம்மகிட்ட எத்தனை வாட்ச் இருக்குன்னு பார்ப்போம். இது எனக்கு ரெண்டு பேர் MBA படிக்கும் பட்சத்தில் ரெண்டு பேர் எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. கன்னியாகுமரி பீச்சில் இருந்து வாங்கி தந்தாங்க. 4 லிக்ஸ் இந்த வாட்சுக்கு நேம். இதுக்கு பேட்டரி போயிட்டு நல்ல இதுக்கு முதல்ல இந்த ஒரு வாட்ச் இருக்குது. வேறு அடுத்தது இன்னொரு வாட்ச் இருக்குது. இது வந்து கிறிஸ்மஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஏதோ ஒரு ஈவெண்ட் நடத்துனாங்க MBAயில். அப்போது என் பேர் வந்து யாருக்கோ பேருக்கு அவங்க வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. இது வந்து என் சேலரியில் நான் வாங்கினேன் இந்த வாட்ச்சு. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். வேறு இன்னும் நிறைய வாட்ச் இருக்குது. இதுக்கு வந்து வேறு வேறு பேட்ரி வரும். இது வந்து ரன்னிங்னு ஃபஸ்ட்டு வாங்கினது. இது வந்து என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர், லைக் ஃபேமிலிஸ், அவங்க வந்து என் பர்த்டே கிஃப்ட் பண்ணாங்க. இதுக்கு வந்து 2 பேட்ரி போடணும். இது வந்து இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் இந்த ரெண்டையும். இப்போ முதல்ல இந்த 3 வாட்சை நம்ம இப்போ ரீஸ்டோர் பண்ண போகிறோம். முதல்ல வந்து 4 லிக்ஸ் வாட்சை நம்ம ரீஸ்டோர் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் அசைடாக வைப்போம். டெஸ்டர் எடுத்துப்போம். டெஸ்டர் எடுத்து பின்னாடி வச்சு இதை ரிமூவ் பண்ணிப்போம் பேக் பேனலை. இந்த பேக் பேனல் கலத்து தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா கலத்திடலாம். எப்படியாது கலத்திட்டேன். இப்படி தான் உள்ளே இருக்கும். எந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் எனக்கு தெரியாது. இந்த சேஃப்டியை எடுத்துப்போம். அடுத்தது நம்ம வாங்கி வச்ச சைனர்ஜி பேட்டரியிலேருந்து ஒரு பேட்டரி நம்ம எடுத்துப்போம். ஓகே, ஒரு பேட்டரி எடுத்துட்டோம். இனி இதில் போடும். பேட்டரி போட்டோம். ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுவோம். வாட்ச் பக்கா. வந்து சேஃப்டரை மாட்டிடுவோம். வேறு அதுக்கு மூடி.
வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறோம். சவுண்டு கேட்டுட்டு ஸோ நல்லா பக்காவாக க்ளோஸ் ஆகிட்டு. ஸோ ஒரு வாட்ச் ரெடி. இது வந்து நான் சேலரி வாங்கி வாங்கின ஃபஸ்ட்டு வாட்ச்சு. MBA போட்டு முடிச்சு ஃபஸ்ட்டு வாங்கினேன். இந்த வாட்சுக்கு நேம் வந்து லைம் ஸ்டோன். ஸோ இதை அடுத்து ரீஸ்டோர் பண்ண போகிறோம். இது ஏற்கனவே ஒருத்தர் பேட்ரி மாற்றி பேட்ரி தீர்ந்துட்டு இப்போ திருப்பி நம்ம ஒரு பேட்ரி போட்டு ரீஸ்டோர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேக் பேனலை கலத்திடுவோம். கலத்திட்டேன். நான் ஆல்ரெடி பேட்டரியெல்லாம் ஏற்கனவே கலத்தி வச்சுட்டேன், பழைய பேட்டரிலாம். இப்போ புது பேட்டரி போடுவோம். சைனர்ஜி பேட்டரியிலேருந்து ஒரு பேட்டரி எடுத்துப்போம். எடுத்துகிட்டு உள்ளே போடுவோம். ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். வாட்ச் ஒர்க் ஆகுது, பக்காவாக ஒர்க் ஆகுது. நீங்களே பாருங்கள். இனி இந்த சேஃப்டரை எடுத்து உள்ள வச்சிருவோம். சேஃப்டர் உள்ள வச்சாச்சு. இனி டப்பா எடுத்து மாட்டிடும். மூட மாட்டேங்கி. என்ன மேட்ருன்னு தெரில, மூட மாட்டேங்கி. இப்போ தான் ஏதோ சவுண்டு கேட்குது. ஓகே, இனி மூடுமா இருக்கும். அடுத்த ஒரு வாட்சை ரீஸ்டோர் பண்ணிட்டோம். அடுத்தது கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு கிடச்ச வாட்சு, MBA படிக்கும் போது கிறிஸ்மஸ் கிஃப்டாக கிடச்ச வாட்சை ரீஸ்டோர் பண்ண போகிறோம். இந்த வாட்சுக்கு நேம் வந்து ஓஸ்டின். ஓஸ்டின் இப்போ இதை ரீஸ்டோர் பண்ணுவோம். இந்த பேக் பேனலை கலத்துவோம். பேக் பேனல் கலத்துனா கஷ்டம். பேக் பேனலை கலத்திட்டோம். இப்போ இந்த இதை ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்தது சைனர்ஜி பேட்ரி ஒன்று எடுத்து போடுவோம். சைனர்ஜி பேட்ரி நல்ல பேட்டரியான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
பேட்டரி மாற்றிட்டோம். இப்போ ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். வாட்ச் பக்காவாக ஒர்க் ஆகுது. இனி இந்த சேஃப்டர்லாம் எடுத்துடலாம். இப்போ வாட்ச் கரெக்டாக அந்த பிளேஸில் வச்சுட்டு இந்த ஹோல்டர், இதுக்கு நேம் என்ன தெரியல, அதனால தான் நான் சேஃப்டர் ஹோல்டர்னு சொல்கிறேன். வாட்சை மாட்டினா பேட்டரி கலந்துட்டு காய்ஸ், திருப்பி மாட்டுவோம். இப்போ தான் சவுண்டு கேக்கு. சேஃப்டரே மாட்டிட்டோம். இனி பேக் பேனலை மாற்றிடும். அவ்வளோதான். இப்போதைக்கு நம்ம 3 வாட்சை ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம் இந்த சைனர்ஜி பேட்ரி வச்சு. இந்த டெஸ்டர் இது தேவைப்படாது, இனி அடுத்த வீடியோக்கு தான் இது தேவைப்படும். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். Tata, bye bye guys. Zig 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 zig.